தம்பி காளையன் அவர்கள் படுகொலை செய்த விதம், அதற்கு முன்னால் அவருக்கும் அந்த கிராமத்தை சார்ந்தவர்களுக்கும் ஏற்பட்ட முரண், அது காவல் நிலையம் வரை சென்று சமாதானப்படுத்திய நிகழ்வு, சமாதானம் படுத்தப்பட்டாலும் உன் மகன் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்பது சொன்னதற்கான தொலைபேசி ஆதாரம், இவைகளையெல்லாம் எனக்கு முன்னர் பேசியவர்கள் இங்கே மிக விரிவாக எடுத்து சொன்னார்கள். நானும் அதற்குள் சென்று நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்கள் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நம்மை போன்றவர்களுக்கு அறிமுகமானவர். எப்படிப்பட்ட களத்தில் அறி அறிமுகமானவர் என்றால், வன்கொடுமைகளை எதிர்த்து போராடக்கூடிய களத்தில் நம்மை போன்றவர்களுக்கு அறிமுகமானவர், உடன் நின்ற போராளி. வன்கொடுமைகளை எதிர்ப்பதற்குத்தான் துணிச்சல் வேண்டும். நான் வீரன், மறைந்திருந்து தாக்கக்கூடியவன், நான் வீரன், பத்து பேர் சேர்ந்து கொண்டு ஒருத்தனை படுகொலை செய்வேன், நான் வீரன், இரவிலிருந்து கரும்பு காட்டிற்குள்ளோ அல்லது கொள்ளைப்புறத்திலோ ஒளிந்து கொண்டு கொலை செய்வேன், இதுதான் வீரம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வன்கொடுமைகளை எதிர்ப்பதில் தான் வீரம் அடங்கியிருக்கிறது. வன்கொடுமைகளை எதிர்க்கக்கூடிய துணிச்சலில் தான் வீரம் அடங்கியிருக்கிறது. வன்கொடுமைகளை எதிர்த்து போராடுவதில் தான் ஒரு இயக்கத்தின் துணிச்சலை நாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு துணிச்சல் மிகுந்த தலைவரின் தலைமையில், அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்களின் தலைமையில் இன்றைக்கு காளையன் அவர்களின் படுகொலைக்கு நீதி கேட்டு தோழமை இயக்கங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த போராட்டத்தை அண்ணன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார். நான் அதற்குள் மீண்டும் சொல்கிறேன், சென்று என்னுடைய நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை, நேரத்தை எடுத்துக்கொள்ளவும் விரும்பவில்லை. இன்றைக்கு காளையனை இழந்து அழுது கொண்டிருக்கக்கூடிய இந்த தாய்மார்களுக்கு அவரது இழப்பை தாங்க முடியாமல் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த அரசு என்ன சொல்ல போகிறது என்பதுதான் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய அத்தனை இயக்கத்தை சார்ந்தவர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. என்ன சொல்ல போகிறார்கள்? இருபத்தி ஏழு வயது நிரம்பிய இளைஞன், அவன் குடும்ப வாழ்க்கையை துவங்கி எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு அவன் கனவு கண்டிருப்பானோ?
எத்தகைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அவன் திட்டமிட்டிருப்பானோ யாருக்கு தெரியும்? அந்த குடும்பத்தை பாதுகாப்பதற்கு அவன் ஒருவன் தான் என்கின்ற நிலை இருக்குமோ என்னவோ யாருக்கு தெரியும்? ஆனால் இன்றைக்கு அவன் இல்லை. அவன் கொலை செய்யப்பட்டிருக்கின்றான். அந்த படத்தை பார்த்தாலே தெரியும். காவல்துறை அதிகாரிகள் ஒரு கொலையை சந்தேகத்தோடு பார்ப்பது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றுதான். அது உங்களுக்கு இருக்கக்கூடிய பணி. சந்தேகத்தோட பாருங்கள். ஆனால் சந்தேகத்தோடையே முடித்து விடாதீர்கள் என்பதுதான் அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்களுடைய கேள்வி. அதே சந்தேகத்தோடு இந்த கொலையை முடித்து விடாதீர்கள். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கொலைகார கும்பலை கண்டுபிடியுங்கள் என்பதுதான் உங்களது துவக்க புள்ளி. சந்தேகமாக இருக்கட்டும், ஆனால் முடிக்கின்ற முடிவு புள்ளி இந்த படுகொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய கொலையாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தின் நோக்கம். அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்களுடைய கோரிக்கை. அதை நடைமுறைப்படுத்துங்கள். வெறும் சந்தேகத்தோடு முடித்து விடாதீர்கள். ஒரு சந்தேக வழக்காக முடித்து விடாதீர்கள். உசிலம்பட்டி வட்டாரத்திலும் திருமங்கலம் வட்டாரத்திலும் இப்படி எண்ணற்ற ஒன் செவன்டி போர் வழக்குகள் குவிந்து கிடக்கின்றன. தம்பி காளையனாவது தம்பி காளையனாவது நிரம்பிய தண்ணீருக்குள் கிட செத்து கிடந்தான் என்று ஒன் செவன்டி போர் போட்டு வைத்திருக்கிறீர்கள். பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் உசிலம்பட்டி பேருந்து நிலையத்தின் வாசலில் மழை பெய்தால் சாலை ஓரங்களிலே எவ்வளவு தண்ணீர் கிடக்கும்? மழை பெய்தால் எவ்வளவு தண்ணீர் கிடக்கும்? கால் கூட நனையாது. உசிலம்பட்டியிலே முருகன் என்கின்ற இளைஞன் அந்த தண்ணீரில் விழுந்து செத்து போனான். சந்தேக மரணம் என்று புறநகர் காவல்துறை, குறிப்பாக உசிலம்பட்டி காவல்துறை இன்றைக்கும் அந்த வழக்கை சந்தேக மரணம் என்று பதிவு செய்து வைத்திருக்கிறது. இதையெல்லாம் மறந்து விடுவோம் என்று எண்ணாதீர்கள். எந்த காலத்திலும் மறக்க மாட்டோம். எந்த காலத்திலும் வன்கொடுமைகளை மறக்க மாட்டோம். முருகனின் படுகொலை மழை தண்ணீரில் விழுந்து மாண்டு போனான். சாலை ஓரத்திலே கிடந்த கால் கூட நனையாது. அந்த தண்ணீர் விழுந்து செத்து போனான் என்று உசிலம்பட்டி காவல் நிலையத்திலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, சந்தேக மரணம் என்று. நூறாண்டுகளுக்கு முன்னால் அல்ல, வெறும் பத்தாண்டுகளுக்கு முன்னால். இன்றைக்கும் அது அப்படியே கிடக்கிறது. இன்றைக்கு காளையன் படுகொலை சந்தேக மரணம் என்று மூடி வைத்து விடாதீர்கள் என்பதுதான் மதுரை மாவட்ட காவல்துறைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான செய்தி. பத்தாண்டுகளுக்கு முன்னால் முருகன் படுகொலையை இன்றைக்கு அம்பலப்படுத்துகிறோமே, காவல்துறையினுடைய போக்கை நாங்கள் எடுத்து பேசுகிறோமே, இதே போல் காளையனுடைய கொலையை பேச வைத்து விடாதீர்கள். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். கொலையாளிகளை சிறைப்படுத்துங்கள் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
இந்தியா சுதந்திரமடைந்து எழுபத்தைந்தாவது பொன்விழாவை கொண்டாடிவிட்டது. எங்கள் அழுகைக்கு இன்றைக்கும் தீர்வு இல்லாமல் வீதியிலே உட்கார்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து இது எழுபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு யாரும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கான வன்கொடுமைகளை தடுப்பதற்கு சட்டம் நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அதற்கான விதிகள் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. ஏறத்தாழ முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் முடிவடைய போகின்றன. வன்கொடுமை தடுப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் அந்த சட்டத்தின்படி காவல்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கையை மேற்கொண்டால் இத்தகைய கொலைகள் தடுத்து நிறுத்தப்படும், எங்களது கண்ணீர் துடைக்கப்படும். சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று நான் கேட்கின்றோம். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று நான் வாதாடுகின்றோம். அண்ணன் சந்திரபோஸ் அவர்களுடைய நினைவு நாள் இன்றைக்கு. அன்றைக்கு தமிழக தாழ்த்தப்பட்டோர் விடுதலை முன்னணி என்கின்ற ஒரு கூட்டமைப்பு உருவானது. அந்த கூட்டமைப்பு உருவான காலகட்டத்தில் உருவானது இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம். நாடெங்கிலும் உரையாற்றினார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்கான வழிகள் என்ன என்று ஒவ்வொரு தலைப்பிலும் ஒவ்வொரு தலைவர்கள் உரையாடினார்கள் தமிழ்நாடு முழுவதும். இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே பிறந்த தலைவர்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு திசையிலே, அண்ணன் சந்திரபோஸ் அவர்கள் ஒரு திசையிலே, அண்ணன் எஸ் டி கல்யாண சுந்தரம் அவர்கள் ஒரு திசையிலே, இப்படி அவரவர் அவருக்குரிய திசைகளில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அன்றைக்கு கூட்டமைப்பாய் இயங்கி இதை விதைத்தார்கள். இந்த முப்பத்தைந்து ஆண்டு காலம் முடிவு பெற்ற பிறகும் இன்றைக்கும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்களின் தலைமையிலே நாங்கள் போராடுகிறோம் என்றால், சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய காவல்துறை அதிகாரிகள் அதை முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை என்பதுதானே உண்மையான தகவல். இதை நடைமுறைப்படுத்தியிருந்தால் ஏன் இத்தகைய கொடுமைகள் நிகழ்கின்றன? இதை நடைமுறைப்படுத்தியிருந்தால் ஏன் நாங்கள் வீதியிலே இறங்கி போராடுகிறோம்? இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள், கோரிக்கை, போராட்டம் அனைத்தும். இதை நடைமுறைப்படுத்துங்கள். நடைமுறைப்படுத்தினால் சாதிய சிக்கலுக்கு தீர்வு. நடைமுறைப்படுத்தினால் வன்கொடுமைகள் தமிழ்நாட்டில் நடைபெறாது. இதை நடைமுறைப்படுத்தினால் இத்தகைய போராட்டங்கள் நிகழாது. இதை நடைமுறைப்படுத்தினால் எங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் நாம் வீதியிலே இறங்கி உரையாற்றினால் நடைமுறைப்படுத்த முடியாது.
வீதியில இறங்கி போராடினால் நடைமுறைப்படுத்த முடியாது. எஸ் ஆர் பாண்டியன் இங்கே சொன்னாரே, யார் யாரோடு மேடையில் அமர வேண்டும் என்று. அதை இன்னும் நாம் மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. மக்களை வெறுமன சாதியின் ரீதியாக அமைப்பாக்குவதை தாண்டி ஒரு அரசியல் சக்தியாக என்றைக்கு நாம் அமைப்பாக்குகிறோமோ அன்றைக்குத்தான் நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று மாநில குழுக்கள் கூடக்கூடிய விழிக்கன் போன்ற குழுக்கள் கூடக்கூடிய அந்த அவைகளில் மிக அழுத்தமாக பேசுவார்கள், மிக உறுதியாக பேசுவார்கள், மிக வலிமையாக பேசுவார்கள். அதுவரையிலே இத்தகைய போராட்டங்களை நாம் நிகழ்த்தி கொண்டுதான் இருக்க வேண்டும். இத்தகைய அழுகைகளை, இத்தகைய குரல்களை நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். எனவே இன்றைக்கு இந்த போராட்டத்தில் நான் பங்கேற்று ஒவ்வொருவருடைய உரையையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்கள் பலமுறை வன்கொடுமைகளை எதிர்ப்பு களத்திலே பேச முடியாமல் கண்ணீர் சிந்தியதை நான் பார்த்திருக்கின்றேன். பேச முடியாமல் கண்ணீர் சிந்துவார், என்னால் பேச முடியவில்லை என்று அந்த களத்தில் இன்று வாதிடுவார், போரிடுவார். இன்றைக்கு இளைய தலைமுறையினர் தலைவர்களாக வந்து இங்கே பேசிய பேச்சை பார்க்கின்ற போது கடந்த முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளில் நான் சொன்ன தலைவர்கள் பட்ட பாடு வீண் போகாது என்கின்ற நம்பிக்கை உருவாகி இருக்கிறது. அதை மேலும் வலிமைப்படுத்துவோம், வலிமைப்படுத்துவோம். தம்பி காளையனின் படுகொலைக்கு தீர்வு கிடைக்கும் வரை இந்த போராட்டத்தை, இந்த ஒருங்கிணைவை முன்னெடுப்போம், முன்னெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.